இண்டெக்ஸ்ல வரக்கூடாத வார்த்தைகள். அது மாதிரி தமிழுக்கு நமக்கு ஒரு பட்டியல் இருக்கா முக்கியமான சொற்களை? இப்ப தமிழுக்கு ஒரு இண்டெக்ஸ் பண்ணும்போது கூட நம்ம என்ன பண்றோம்னா மற்றும் மேலும் இது மாதிரி எல்லாம் போடுறோம். இது வந்து இதெல்லாம் வெற்று சொற்கள் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு தனிப்பட்ட முறையில் அந்த ஸ்டாப்போட லிஸ்ட்ங்கிறது நம்மள்ட்ட எதுவுமே கிடையாது. இது ஒரு சின்ன லெவல்ல இருக்கக்கூடியது. இது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் அந்த மார்பலாஜிக்கல் போனட்டிக்ஸ் எல்லாத்துக்குமே அது அதுக்கான டூல்ஸ்ல வந்து அந்த மொழியாளர்கள் கான்சென்ட்ரேட் பண்ணி இந்த இப்ப இந்த தரப்படுத்தலாம் சில டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கு இல்லையா, அது பண்ணாம ஒரு ஒரு மார்பாலஜிக்கல் அனாலிசிஸ் அதுக்கு ஒரு ஸ்டாண்டர்டைசேஷன். இதுதான் இதுதான் என்னுடைய அல்காரிதம். அதை உங்களுக்கு வந்து டூல்ஸா கொடுக்காம உங்க அல்காரிதம் கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. எந்த அல்காரிதம் இப்ப ஆங்கிலத்துக்கு இருக்கும்போது பல ஒரே செயல்பாட்டுக்கு பல விதமான அல்காரிதம் இருக்கு, பல விதமான வடிவமைப்புகள், அந்த இது நெறிமுறைகள் இருக்கு. அதுல எது எஃபிஷியன்ட்னு அந்த சாப்ட்வேர் டிசைன் பண்றவங்க எடுத்து பயன்படுத்திக்கலாம். அது முடிவு பண்ணக்கூடிய சாப்ட்வேர் டெவலப்பரா இருக்கணும், இந்த டிவைஸ் தானே. ஆனா அது மாதிரி ஒரு தன்மைகள் வந்து Tamil இந்த மொழி கருவிகளுக்கு ஒரு ஸ்டாண்டர்டைசேஷன் இல்லாம ஆளுக்கான ஒரு முயற்சிகளை பண்ணும்போது பாத்தீங்கன்னா அது அவங்க மென்பொருள்ல இன்பெட்டா பயன்படுத்துறதா யூஸ் பண்றாங்களே தவிர இது இதுக்கான காம்பவுண்ட்ஸ் லாங்குவேஜ் டூல்ஸ் அவங்க கொடுக்கறது இல்லை. அதனால தமிழுக்கு ஒரு புதுசா ஒரு மென்பொருள் எழுதும் போது அந்த கருவியில இருந்து வீடு கட்டணும்னா செங்கல் செய்யறவங்க இருந்து மணல் செய்யறவங்க இருந்து இரும்பு வேலை செய்யறவங்க இருந்து எல்லாமே ஒருத்தர் எடுத்து செய்தா எந்த அளவுக்கு ஒரு பல ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியை வெளியிடணுமோ அது மாதிரி வெளியிட வேண்டியதா இருக்கு. ஒரு வீடு கட்டும்போது எல்லாமே ரெடிமேடா கிடைக்குது. ஒரு ஒரு கிரில் கொடுக்குறோம், கிரில் கொடுக்குறோம், செங்கல் வாங்குறோம் வாங்குறோம், சிமெண்ட் வாங்குறோம், கான்கிரீட் கொடுக்குறோம், தனித்தனியா வந்து வீடு கட்டிடுறோம். ஏன்னா அவங்க அது அதுக்கான துறையில வந்து ஈடுபடுறாங்க. செங்கல் செய்யறவங்க அதுதான் ஈடுபடுறான், ஒரு கிரில் ஒர்க் செய்யறவங்க அதுலதான் கான்சென்ட்ரேட் பண்றாங்க. ஆனா இந்த சின்ன ஒர்க்கு கூட எல்லாமே திரும்ப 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 இந்த டூப்ளிகேட் ஆகி பண்றதுனால பாத்தீங்கன்னா எந்த வித ஸ்டாண்டர்டைசேஷன் பண்ண முடியல. எந்த அதுல என்னன்னா ஒருத்தங்க செய்யற வேலையை பல பேர் செய்யறதுனால வேஸ்டா தான் போகுது. அந்த ஒர்க்ல முக்கால்வாசி வேலைகள் வந்து நமக்கு பெரும்பாலும் வேஸ்டா போயிட்டு இருக்காது. அதே மாதிரி அது இந்த மாதிரி மொழிக்கருவிகள் வந்து நமக்கு இப்ப சொல்ல வேண்டியது கொடுக்க பொறுத்த வரைக்கும் தமிழ்ல என்னென்ன மாதிரியான மொழிக்கருவிகள் தேவைப்படுது, ஆங்கிலத்துக்கு மொழிக்கருவிகள் மாதிரி என்ன மாதிரி தேவைப்படுது, அந்த கருவிகளை தமிழ்ல வடிவமைக்கிற முயற்சிகள் யாரும் எடுக்கிறாங்களோ அவங்களுக்குள்ள ஒரு கோஆர்டினேஷன் வந்து. ஏன்னா இப்ப வந்து இந்த ஆர்வங்கள் வந்து ஒவ்வொரு மொழிக்களையும் உருவாக்கணும். இப்ப அருள்மொழி சொன்ன மாதிரி இதுதான் தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய முதல் முயற்சின்னு சொல்றோம், உண்மைதான். அது அங்குள்ள பேராசிரியர் ராஜேந்திரன் செய்தார், ஒரு கம்ப்யூட்டருக்கு அங்க இருக்கும்போது நான் தான் உதவி செய்தேன். அதை ஒரு நாங்கெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாவும் ரொம்ப சரியாகவும் இருக்கிற மாதிரி இருந்தது கூட ஒரு நம்ம கொடுக்கும்போது சப்மிட் பண்ணும்போது அதை சமர்ப்பிக்கும் போது அனலைஸ் பண்ணலாம்னு கொண்டு கொடுத்தோம்னா அவருக்கு எடுத்தோன்னே கேள்வி கேட்டது அதுதான். ஒரு வார்த்தை கொடுத்துருக்கீங்க, அதுக்கு ஈக்குவலா நிறைய அதுக்கு நிகரான வார்த்தைகள் கொடுத்துருக்கீங்க, அந்த வார்த்தைகள் பட்டியல்ல ஏதாவது லாஜிக் இருக்கான்னாரு. ஒண்ணு அந்த ஒரே வார்த்தைக்கு பல விதமான பொருள்கள் அந்த சொற்களை கொடுக்கும் பொழுது ஒண்ணு அந்த வார்த்தை வந்து ஆல்பபெட்டிக்ஸ்ல இருக்கா, இல்ல வேற ஏதாவது அந்த கால வளத்துக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருக்கீங்களா, இல்ல இலக்கிய சொற்கள் இது மாதிரி சொற்களை பிரிச்சு ஏதாவது கொடுத்துருக்கீங்களா, எதுவுமே இல்லாம வரிசையா கொடுத்துருக்கீங்க. அப்புறம் அது வந்து சான்ஸ்கிரிட் சொற்கள் வந்து நிறைய கலந்துருக்கு, வடமொழி எழுத்துக்கள் மற்ற எழுத்துக்கள் நிறைய கலந்துருக்கு. எந்த வித பில்டரேஷன் எதுவுமே இல்லாம இதை வந்து தமிழுக்கான சொல்வதை நாங்க எப்படி எடுத்துக்கிறதுன்னு முதல் கொஸ்டினா பண்ணாரு. அப்புறம் தான் அதை தரப்படுத்துறதுக்கான முக்கியத்துவம் எங்களுக்கு தெரிஞ்சது.
அது அப்ப கிரியேட் பண்ணதை உருவாக்குறது அதை கொடுத்துருக்கோமே தவிர தரப்படுத்துறதுங்கிறது இருக்கு இல்லையா, அது முக்கியமா தேவைப்படுது. அது என்னுடைய இது வந்து Tamil இந்த டூல்ஸ் கொடுக்கும்போது இது மாதிரி டூல்ஸ் நமக்கு வந்து தேவைப்படுது. அந்த டூல்ஸ் என்னென்ன பட்டியலிட்டு அது ஒவ்வொன்றுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த அது அந்த கருவியை உருவாக்குறதுங்கிறது ஒரு முறை. உருவாக்கிய பிறகு உருவாக்கியவங்களுக்கு அது தரமா இருக்காங்கிறது தெரியாது. நம்ம எந்த பொருளா இருந்தாலும் ஸ்டாண்டர்டைசேஷனுக்கு தனியா போறோம், எந்த பொருளா இருந்தாலும் ஸ்டாண்டர்டைசேஷன் அதுக்குன்னு ஐஎஸ்ஓ அதுக்குன்னு ஒண்ணு இருக்கு. அப்படிங்கும்போது மொழிக்கருவிகள் உருவாக்குற பிறகு தரப்படுத்துறதுக்கு என்ன மாதிரியான வழிமுறைகள் இருக்கு, அந்த வழிமுறைக்கு உட்பட்டு இந்த மொழிக்கருவிகள் எல்லாம் வெளில வரும்பொழுது பாத்தீங்கன்னா எளிமையா எத்தனையோ பொறியியலாளர் வந்து இன்னைக்கு வந்து ஏன்னா அவங்க வந்து கான்செப்டோ லாஜிக்கோ ஒரு ப்ரோக்ராமிங் லாங்குவேஜோ தமிழுக்கா மாத்திக்க போறது இல்ல. அவங்களுக்கு தெரிஞ்ச ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் ப்ரோக்ராம் எழுத போறாங்க. அவங்க பயன்பாடு ஒரு ரிசர்வேஷனுக்கு போற மாதிரியோ இல்ல வேற ஏதாவது ஒரு அக்கௌண்டன்சிக்கு போற மாதிரியோ தமிழுக்கு பயன்படுத்துறதுல அவங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமே இல்ல. ஆனா இந்த வடிவமைப்புகள் அந்த அடிப்படையிலிருந்து வரணுங்கும் பொழுது அது கஷ்டப்படுறதுனாலதான் அது வந்து பிரமிப்பாகும். அதுக்கு வந்து பல ஆண்டுகளா பேச்சு வழக்கிலே இருக்க தவிர ஒரு நடைமுறையில் வந்து எளிமையாப்படுத்தக்கூடிய அந்த சூழல் வந்து அது இல்ல. அதுல என்னென்ன மாதிரியான காரணங்கள் குறிப்பிட்டது மட்டும், ஏன்னா டைம் வந்து ஒரு பத்து நிமிஷம் முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பத்து நிமிஷத்துல மட்டும் என்னென்ன பட்டியல் தேவைப்படுங்கிறது அப்படின்னு நான் சொல்லிடுறேன். இதுல இந்த இது மாதிரி கருவிகள் தேவையானதுக்காக நம்ம கம்ப்யூட்டர் வந்து எல்லாமே பயன்படுத்த தொடங்கியாச்சு. ஒரு காலத்துல வந்து ஒரு சயின்டிபிக் டிவைஸா இருந்தது, இன்னைய பொறுத்தவரைக்கும் மக்கள் கருவியா போயிடுச்சு. ஏடிஎம் கூட சாதாரண ஒண்ணு தெரியாத கணிப்பொறி தெரியாம கூட கணிப்பொறியை பயன்படுத்தக்கூடிய சூழல்ல மக்கள் நேரடியாக கணிப்பொறியை பயன்படுத்துவதற்கான தேவைகள் வந்து நமக்கு தேவைப்படுது. அதனால இப்ப தகவல் வந்து கணிப்பொறி தான் கருவி, அதுதான் கருவி இன்னைக்கு இருக்கக்கூடியது. தகவல் இருக்குன்னா அது மொழி தான் வேணும். தகவல் மொழி இல்லாம தகவல் இல்ல. இல்ல மக்கள் பேசும் மொழிகள் கணிப்பொறிக்கு தேவை. Tamil விசைப்பலகைகள் வடிவமைப்பை தமிழக அரசு தரப்படுத்தியது. இன்னைக்கு எப்படி மொழி கருவிகளுக்கு ஆர்வம் காட்டி சொல்வதிலிருந்து மற்ற ஒருத்தர் ஆர்வமா பண்ண பண்ண ஒவ்வொருத்தவங்களும் மார்பாலஜிக்கல் ஒவ்வொருத்தவங்களும் பண்ணி ஒரு பத்து பதினஞ்சு உருவாகிறதோ அது மாதிரி ஒரு இருபது முப்பது வருஷங்களுக்கு முன்னாடி அந்த கீபோர்டுல ஆர்வத்துல பல பேர் பல விதமா வடிவமைச்சிட்டாங்க. ஆனா எல்லாத்தையும் சேர்த்து ஸ்டாண்டர்டைஸ் பண்ணும் பொழுது எவ்வளவு சிக்கல் இருந்ததுன்னு அது உள்ளவங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு ஏன்னா உருவாயிடுச்சு. உருவாகும் பொழுதே வந்து நம்ம ஸ்டாண்டர்டைஸ் எதுவுமே கொடுக்கல. அந்த கீபோர்டு ஸ்டாண்டர்டைசேஷன் கூட ஒரு தரப்பு திருத்தத்துக்கு நெறிமுறை பண்ணும் பொழுது அந்த தொண்ணூத்தெட்டுல அந்த கமிட்டில நானும் ஒரு மெம்பரா இருந்தேன். அந்த வகை பிரிக்கும் போது எவ்வளவு சிக்கல் இருந்தது அப்பதான் தெரியும். இந்த பிரச்சனைகளை முன்கூட்டியே சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி உருவாக்குங்கன்னு சொல்றது தவறுனதுனால பின்னாடி சிரமப்பட்டது மாதிரி இல்லாம அதை ஒரு முன்னுதாரணமாக நம்ம நினைச்சுக்கிட்டு அடுத்த மொழிக்கருவிகள் இருக்கும்போது இந்த மொழிக்கருவிகளை இப்படிதான் உருவாக்கணும்னு சொல்லிட்டு அது வந்து ஒரு கணிப்பொறியாளர் செய்ய முடியாது, அது மொழியியலாளர் தான் செய்ய முடியும். அந்த ஒரு யூனிட்டி, அந்த ஒரு பகுப்பு, நீ இந்த ஒர்க்கு சைடு நான் அந்த ஒர்க்கு சைடு செய்துட்டு பண்ணாதான் அந்த Tamil மென்பொருள்கள் வந்து நிறைய வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து நமக்கு நிறைய கிடைக்கும். அதுல இப்போதைக்கு நமக்கு மெயினா தேவைப்படக்கூடிய இந்த மின் அகராதி, எலக்ட்ரானிக் டிக்ஷனரி, சொற்களஞ்சியம், திசாரஸ் நமக்கு தேவைப்படுது. பெருந்தர் ஒரு கார்பஸ் ஒன்று தேவைப்படுது.
இதெல்லாம் ஒரு மேலோட்டம் நமக்கு தேவைப்படக்கூடிய கணிப்பொறிகள் இது. அதே மாதிரி இது இந்த பாருங்க, இதுல வந்து இந்த ஸ்பெல் செக்கர்ல இருந்து இலக்கண திருத்தி, அந்த கிராமர் செக்கர், ஷார்ட்டிங் எல்லாத்துக்குமே வந்து நமக்கு அச்சானே இந்த லாங்குவேஜ் டூல்ஸ் தான் யூஸ் ஆகுது. ஒரு ஷார்ட்டிங் கொடுத்தாலும் லாங்குவேஜ் டூல்ஸ் தான் நமக்கு யூஸ் ஆகும். ஆனா அது மாதிரி நம்ம கொடுக்கும்பொழுது இந்த மென்பொருளோட தன்மைகள், அதோட அந்த பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னா அவங்க எந்த மொழிக்கருவியை பயன்படுத்திருக்காங்களோ அதை பொறுத்தா இருக்கு. ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ப்ரோக்ராமே எழுதுறாங்க, அதை பொறுத்தா இருக்கு. அதுல மெயினா நமக்கு வந்து அந்த மொழி கருவிகளை வந்து தரப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் நமக்கு வந்து தேவைப்படுது. இப்ப நம்ம மொழி கருவிகள் தேவைப்படக்கூடிய மொழி கருவிகள்ல சில ஒரு பட்டியல் கொடுத்திருக்கேன். சொற்களஞ்சியம் தேவைப்படுது, பெருந்தரவு தேவைப்படுது, சொல்வலை தேவைப்படுது, சொல் வங்கி, மொழி தரவுதளம் டேட்டா பேஸ், கிளைப்படி வங்கி ட்ரீ ட்ரீ பேங்க் சொல்லிட்டு ஒரு இது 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 மாதிரி கருவிகள்லாம் நமக்கு வந்து நிறைய தேவைப்படுகிறது. இது உதாரணம் அந்த லிஸ்ட் ஆஃப் ஸ்டாப் வேர்ட்ஸ், இந்த ஆங்கிலத்துல வந்து ஸ்மார்ட் லிஸ்ட் ஒன்று கொடுத்திருக்காங்க. அதுல போய் ஒரு இண்டெக்ஸ் பண்ணோம்னா அந்த தேவையில்லாத வார்த்தைகள்லாம் வெற்று சொற்கள்லாம் நீக்கிறதுக்கான வழிமுறை அந்த பட்டியல் இருக்கு. நம்ம ஒரு சொல்ல பார்த்து இந்த பட்டியல் இருந்துச்சுன்னா அந்த பட்டியல் அந்த வார்த்தையை எடுத்துடலாம். ஏன்னா முக்கியமில்லாத வார்த்தைகள். தமிழுக்கு இப்ப இண்டெக்ஸ் பண்ணும்போது பாத்தீங்கன்னா நமக்கு பட்டியலே கிடையாது, இதுதான் வெற்று சொற்கள் அப்படிங்கிற பட்டியல் வந்து நமக்கு எதுவுமே இல்லை. அப்புறம் அறிவுத்தளத்தை உருவாக்குறதுக்கு ontology for building conceptual hierarchies, அது வந்து நம்ம ராஜேந்திரன் கொஞ்சம் ஈடுபட்டு செய்துட்டு இருக்காரு அவர். அது மாதிரி இந்த வேர்ட் ஃபார்ம்ஸ்ல இருந்து அந்த ரூட் வேர்டு கண்டுபிடிக்கிறதுக்கான அல்காரிதம், இது ஆங்கிலத்துல வந்து போர்ட்டர் ஸ்டெம்மிங் அல்காரிதம் இருக்கு. அந்த ஸ்டெம்மிங் அல்காரிதத்துல வந்து நீங்க ஒரு ஒரு ஜெரண்டா நீங்க கொடுத்தீங்கன்னா அது வெறுப்பு அனலைஸ் பண்ணி கொடுத்துரும், ரூட் வேர்டு அதுவும் ஆட்டோமேட்டிக்கா கொடுத்துரும். ஆனா ஆங்கிலத்துக்கு அந்த வழியை எழுதும்போது இது மாதிரி ரெடி ரெகுலரா அந்த ரெடியா அந்த இது கிடைக்கிறதுனால, மொழி கருவிகள் கிடைக்கிறதுனால அது அவங்க எழுதுறது ரொம்ப எளிமையா இருக்கு. காலையில டெமோ கொடுக்கும்போது கூட கொடுக்கும்போது என்ன பண்றாங்கன்னா ஆங்கிலத்தை ஆங்கிலத்துக்குள்ளது அப்படியே எடுத்து டெமோ கொடுத்துறாங்க, இது அப்படியே தமிழுக்கு செய்யலாங்கிறாங்க. ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய ரெடிமேடா என்னென்ன கருவிகள் பயன்படுத்திருக்காங்க, இது தமிழுக்கு இருக்கா இல்லையா, அதை பயன்படுத்துறா என்னென்ன சிக்கல்கள் வருங்கிற அந்த சிக்கல் அந்த டெப்த்னஸ் இறங்கினாதான் தெரியும். அது டெமோ கொடுக்கும்போது அந்த கான்செப்ட் விளக்குறதுக்காக ஒரு ஆங்கிலத்துக்கு ரெடிமேடா இருக்கிற அந்த கருவியெல்லாம் எடுத்து பயன்படுத்தி பண்ண பண்ணலாங்கும் பொழுது அது எவ்வளவு சிரமங்கள் இருக்குங்கிறது இருக்கு இல்லையா, அந்த அந்த ஏரியால ஒர்க் பண்ணும்போதுதான் தெரியாது. உதாரணமா அந்த கார்பஸ்ங்கிறத நான் எடுத்திருக்கேன். இதுல வந்து கார்பஸ் எல்லாமே கிரியேட் பண்ணிருக்காங்க. இப்ப இப்ப நம்ம சென்ட்ரல் இன்ஸ்டிடியூட்ல பண்ணிருக்காங்க, கார்பஸ் இருக்கு. அதுதான் சொல்ல முடியுது. என்னன்னா, ஒண்ணு கருவிகளை உருவாக்குறதுங்கிறது முதல் கட்டம், அவ்வளவுதான். நமக்கு இது மாதிரி கருவிகள்லாம் தேவை. அந்த கருவிகள் உருவாக்குறது முதல் கட்டம். உருவாக்குற கருவிகள் தரப்படுத்தப்பட்டிருக்காங்கிறது ரெண்டாவது. உருவாக்கவங்களை தரப்படுத்த முடியாது. ஒவ்வொன்றையும் தரப்படுத்துறதுக்கு அதுக்கான ஒரு ஸ்கேல் ஆஃப் மெஷர்மெண்ட் இருக்கு. இதுதான் அளவுகோல்னு இருக்கு. அந்த அளவுகோல் தெரிஞ்சவங்க தான் தரப்படுத்த முடியும். அந்த அளவுகோல் வந்து உதாரணமா நான் சொல்லும் போது கார்பஸ் பொழுது இதை எப்படி உருவாக்குறது அப்படிங்கிறது வந்து இதை நம்மளா நானா செய்யல. அது இருக்கக்கூடிய தொகுத்து கொடுக்கும்போது ஃபர்ஸ்ட் இருக்கும்போது பல்வேறு ஆசிரியர்களும் படைப்பாளர்கள் தொகுப்பு. கார்பஸ்ங்கிறது பல டிஃபரெண்ட் டெக்ஸ்டோட காம்பினேஷன் தான். அது தனியா ஒரு சிங்கிள் இது கிடையாது. அந்த காம்பினேஷன்ல என்னென்ன இருக்கலாங்கிறது முதல் பட்டியல் தான். பல்வேறு